சி, ட்ரெக்கியாஸ்டமி ப்ரொசீஜர் வந்து கன்சென்ட் அப்படிங்கிறது வந்து அந்த டைமில் வந்து நம்ம சரண் கிட்ட தான் வாங்கணும். See, as a family they also decided maybe இந்த நியூஸை நம்ம, ஏன்னா it was not a permanent tracheostomy. நம்ம அசியூம் பண்ணும்போது, நம்ம பண்ணும்பொழுது it was a temporary tracheostomy for the time being. So when we was planning to get discharge, அந்த டைமில் we are planning to remove the tracheostomy and then only discharging. So அதனால அந்த டைமில் அது சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறத as a family அவங்க டிசைட் பண்ணாங்க. நாங்களும் we agree to the family and decided this.
Family சார்பாக ஏன் அதை சொல்ல வேண்டாம்னு நான் உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா வந்து, ட்ரெக்கியாஸ்டமி அப்படின்னும் போது எல்லாருக்கும் வர்ற டவுட் என்னென்னா வந்து பேச முடியுமா அப்படின்னு. நம்ம வந்து அகைன் ஒரு சாதாரண மனிதனை பற்றி பேசலை, எஸ்பிபியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வர்ற டவுட்டே மக்களுக்கு வந்து அவரால் இனிமேல் பாட முடியுமா அப்படின்னு. எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அப்பாவோட நான் ரெகுலராக அப்டேட்ஸ் கொடுத்துருந்ததே வந்து அப்பாவுடைய ரசிகர்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லணும் அப்படின்னு, அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு பொறுப்பு எனக்கு இருந்தது. இந்த மாதிரி ஒன்று நடந்துருச்சு அப்படின்னும் போது அதை நான் கொஞ்சம் சாஃப்டாக சொல்லியிருக்கேன். ட்ரெக்கியாஸ்டமி கூட வந்து இன்னொரு வெண்டிலேட்டர் தான், அதனால் யாரும் பொய் சொல்லலை, அதுவும் ஒரு வெண்டிலேட்டர் தான். ஸோ அப்பா வெண்டிலேட்டரில் தான் இருந்திருக்காரு. அது ட்ரெக்கியாஸ்டமி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு ரொம்ப ஷாக் ஆவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அவருடைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக வந்து அது சொல்ல வேண்டாம் அப்படின்னு நான் தான் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் ஹாஸ்பிட்டலில். நான் டெய்லி போய் பார்த்துட்டு இருந்தேன், டெய்லி நான் போய் பார்த்துட்டு இருந்தேனே. சைகையில தான் பேசிக்கிட்டு இருந்தார். ரொம்ப ஏதோ ரொம்ப சீரியஸாக முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னா ஐபேடில் எழுதிட்டு இருந்தார். வாய் பேசலை, ஏன்னா அப்போவே வந்து இன்டியூபேட் பண்ணி வென்டிலேட்டரில் தான் இருந்ததுனால பேச முடியல. பட் அதர்வைஸ் நிறைய ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். நாங்கள் பேசினதுக்கு காமெடிக்கு சிரிச்சிட்டு இருந்தார். அப்பா எப்படி இருக்கீங்கப்பா அப்படின்னா வந்து அதுக்கு அவர் ஒரு காமெடி பண்ணுவார். So he was in very good spirits, he was doing fine.
Was there any message to his fans at the last time?
நாங்கள் வெளியே விட்டோமோ இல்லையோ எல்லா தகவலும் வெளில வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து நான் மறைச்சது எதுவுமே இல்லை. எவ்வளோ மறைக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே சில விஷயங்கள் வேண்டாம், மக்களுக்கு வந்து கொஞ்சம் பீதி அடைவாங்க, அவங்களுக்கு சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினச்சாலுமே எல்லா விஷயமுமே வெளில வந்துருச்சு. நான் ஏதாவது சொல்லாமல் இருந்திருந்தா மன்னிச்சிருங்க. இப்போ எல்லாருக்குமே எல்லாமே தெரியும்.
Okay, right. So ECMO, long time ventilation, இந்த மாதிரி ஒரு ரொம்ப நாள் சப்போர்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 2-3 விதமான பிரச்சனைகள் எப்போ வேணால் வரலாம். அதில் ஒன்று வந்து இன்ஃபெக்ஷன்.
அந்த இன்ஃபெக்ஷனுங்கிறது பாடியில் எங்கே வேணால் வரலாம். லங்ஸில் வரலாம், நம்மளுடைய ரத்தத்தில் டைரெக்டாகவே வரலாம். ஏன்னா நம்ம பண்ணிகிட்ருக்கிற எல்லாமே வந்துட்டு அன்ஃபிசியாலஜிக்கல்னு சொல்லுவோம். இந்த எக்மோங்கிறது வெளியிலேருந்து டியூப்ஸ் குழாய்கள் உள்ளே போகிறது, ட்ரக்கியாஸ்டமிங்கிறது மூச்சு குழாயில் உள்ளே போகிறது, அப்புறம் நம்ம ஸ்பெஷலாக மெடிசன்ஸ் கொடுக்கறதுக்காக பிளட் வெசலில் டியூப்ஸ் போடுறது, இது எல்லாமே அன்ஃபிசியாலஜிக்கல், அன்நேச்சுரல். ஸோ இதனால் இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் அவங்களுக்கு ஒன்று. அவருக்கு ரொம்ப சிவியர் இன்ஃபெக்ஷன் ஒன்று. அவர் காலமாகறதுக்கு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிவியர் இன்ஃபெக்ஷனுக்கான சைன்ஸ் வந்துச்சு. நிறைய தடவை 10ல் 9 தடவை வந்து எவ்வளோ பெரிய இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் அதுக்கான ஆன்டிபயோட்டிக்ஸ் கரெக்டாக இருக்கும், நம்ம கொடுத்து ட்ரீட் பண்ணிடலாம். பட் இந்த மாதிரி ஒரு 1 out of 10 times அந்த இன்ஃபெக்ஷன் வந்து சூப்பர் பக்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு எந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும் வேலை செய்யாது. அந்த மாதிரி ஒரு சிவியரான இன்ஃபெக்ஷன் அதுதான் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஒரு இறக்கிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிடி ஸ்கேன் பண்ணோம். பண்ணப்போ பிரெயினில் வந்துட்டு கொஞ்சம் ப்ளீடிங் இருந்து தெரிய வந்தது. அதுவும் அகெயின் பார்ட் ஆஃப் இதுதான், இந்த எக்மோக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் அது ஒரு நோன் சைடு எஃபெக்ட். ஸோ அந்த சைடு எஃபெக்ட்னால பிரெயினில் ப்ளீடிங் இது அது ஒரு சைடில் இருக்கும்பொழுது இந்த இன்ஃபெக்ஷன் ரொம்ப சிவியராக போயிட்டு இருந்துச்சு. என்ன ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும் அதுக்கான ரெஸ்பான்ஸ் இல்லை. இந்த சிவியர் இன்ஃபெக்ஷன் வரும்போது உடம்புல இருக்கிற ஒரு ஒரு உறுப்பாக செயலிழக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்கான சைன்ஸ் எல்லாம் பார்த்தோம். எவ்வளவு சப்போர்ட் பண்ணியுமே அந்த இன்ஃபெக்ஷனுடைய பாதிப்பு அதிகமாயிட்டே தான் போச்சு. ஃபைனலி அட் சம் பாயிண்ட் வந்து சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு நிலைமையில தான் கார்டியாக் அரெஸ்ட்னு சொல்லுவோம். இருதயமும் மூச்சு வர்றதும் சுத்தமாக நின்று போகிறது. That's what happen finally.
One question, sir, from national media.
Yeah, let me just finish off this Telugu. మీ ప్రశ్న ఏంటంటే మళ్ళీ రెండోది ఏంటి? బిల్స్, ఇందాక నేను తమిళ్లో చెప్పినట్టుగా బిల్స్లో హాస్పిటల్కి మా కుటుంబానికి ఏ కన్ఫ్యూషన్ లేదండి. నాన్నని అడ్మిట్ చేసినప్పుడు ఒక అడ్వాన్స్ కట్టిన తర్వాత దాంతో ఒక్కొక్క వారం మేము ఒక అమౌంట్ పే చేసుకుంటూ వచ్చాం. ఆ బిల్స్ పైలప్ అవుతూనే ఉన్నా కూడా మేము ఒక్కొక్క వారం ఒక్కొక్క అమౌంట్ పే చేసుకుంటూనే వచ్చాం. దాని తర్వాత మళ్ళీ మేము పే చేయాలని అడిగినప్పుడు హాస్పిటల్ వాళ్ళు ఇప్పుడు అక్కర్లేదంటే మేము చెప్తామండి అని అంటూనే ఉన్నారు. ఆఖరి రోజున శుక్రవారం నాడు నాన్న అయిన తర్వాత నేను హాస్పిటల్లో సెటిల్మెంట్లు ఏమైనా చేయాలా అండి, ఇంకేమైనా ఫైనల్ అమౌంట్ ఎంతో చెప్తే నేను సెటిల్ చేసేసి నాన్నగారిని తీసుకెళ్తాను అని చెప్పినప్పుడు, ఇప్పటికి మీరేం మాట్లాడక్కర్లేదండి, డబ్బుల గురించి ఏం మాట్లాడొద్దు, మీరు దయచేసి నాన్నగారిని తీసుకెళ్ళండి అన్నారు.
అంటే మళ్ళీ నేను నాన్నగారు మా కార్యాలన్నీ అయిన తర్వాత నేను వచ్చి మీకు సెటిల్ చేస్తానండి అంటే, కాదండి మాకు అసలు మేము మిమ్మల్ని డబ్బులు అడగదలుచుకోలేదు అన్నారు. ఇది మాకు హాస్పిటల్కి జరిగిన సంభాషణ. దాంతో ఈ బిల్లింగ్ ఇష్యూస్ అనేది సెటిల్ అయిపోయినాయి. ఈ 3 కోట్లు ఎక్కడి నుంచి వచ్చాయో, ఇంకా 1,85,00,000 ఇంకా పే చేయాలన్నది ఎక్కడి నుంచి వచ్చిందో, మా వైస్ ప్రెసిడెంట్ గారు దీంట్లో ఎలా ఇంటర్వ్యూ అయ్యారో, వాళ్ళ డాటర్ దీపా గారు దీంట్లోకి ఎందుకు వచ్చారు, ఇవన్నీ అసలు ఎక్కడి నుంచి ఈ కల్పనలన్నీ కలిగినాయో అన్నది నాకు తెలియదు. చాలా బాధాకరమైన విషయం. మా రిలేషన్షిప్ ఇంతవరకు బాగానే ఉంది, ఎప్పటికీ బాగుంటుంది. అది దయచేసి ఇట్లాంటి కట్టుకథలతో చెడిపే మాకండి. Thank you. రెండో ప్రశ్న, అక్కడ ఒక మెమోరియల్ నాన్నగారికి తామరేపాకంలో కడదాం అనుకుంటున్నాను. చాలా భారీ ఎత్తున నా సాయశక్తుల నేను నాన్నగారికి ఒకటి పబ్లిక్ వచ్చి నాన్నని చూసి వాళ్ళ మర్యాదలు షేర్ చేసుకోవడానికి ఒకటి పెద్దదిగా ప్లాన్ చేస్తున్నాను. ఇంకా ప్లానింగ్ వర్క్ ఇంకా మొదలవ్వలేదు. ఇంకా పర్మిషన్స్ ఉన్నాయి, గవర్నమెంట్ పర్మిషన్స్ ఉన్నాయి, లోకల్ పంచాయత్ బిల్డింగ్ పర్మిషన్స్ ఇవన్నీ ఉన్నాయి. త్వరలో అవన్నీ పక్కా అయ్యేటప్పటికీ మీ అందరికీ ఇన్ఫర్మేషన్ వస్తుంది. అంతవరకు బయట ఊరు నుంచి వచ్చి నాన్నకి మర్యాద ఇవ్వాలి అనుకునే వాళ్ళకి లోకల్ పంచాయత్, పోలీస్ డిపార్ట్మెంట్తో మాట్లాడి ఆ అరేంజ్మెంట్లు కూడా చేస్తున్నాను. అది ఇంకొక 2 రోజుల్లో మీకు తెలియచెప్తా. దాన్ని బట్టి ఎవరు రావాలి, వచ్చినా రావాలనుకునే వాళ్ళు, నాన్నకి మర్యాద చేయాలనుకునే వాళ్ళు తప్పకుండా వచ్చి నాన్నని చూసి వెళ్ళచ్చు. తెలియదండి, వాళ్ళు నాతో మాట్లాడలేదు. ఆ విగ్రహమా, నేను విగ్రహం పెడతానా, నేను వేరే ఇంకేమైనా చేస్తానా అన్నది ఇంకా నాకు ఇంకా ఫ్యామిలీ మేము ఇంకా ఇవన్నీ మాట్లాడుకోవడానికి అవకాశాలు కుదరలే. మేము ఇంకా బాధలోనే ఉన్నాం. మేము we are trying to get out of that problem. మా గ్రీఫ్ అది అయ్యాక మిగతా విషయాలన్నీ మాట్లాడుకోవాలి. ఓకే, గవర్నమెంట్ ఒప్పుకుంటే ఇస్తారు, లేదంటే పర్వాలేదు. మా నాన్నగారే లేనప్పుడు భారతరత్న నాకు ఏంటండి, మాకు మా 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 భారతరత్న మా నాన్నగారు, ఆయన లేనప్పుడు ఆయనకి ఇస్తే ఓకే, సంతోషపడతాం. Thank you.
So one last question, sir, from Nivedita from Bombay. So there is a second message that says SPB sir attended a concert and following this he was tested positive after some other attendees in the concert was tested positive. Could the family confirm or deny this?
Whatever the reason might be, it is irrelevant right now. That's what as a family we feel. So regardless of the fact whether he had gone for a concert or he had gone for a shoot, doesn't matter. Our loss is our loss. The whole world's loss is their loss. Thank you అండి, అందరికీ నమస్కారం. போகிறோம் சார். இவங்கெல்லாம் இவங்களுக்கு வேலை இருக்குங்க. உங்களுக்கு எதுக்குங்க அதில் பிரச்சனை? எனக்கு தெரியாமல் கேட்குறேன். இல்லை, என்ன அது இல்லையே ப்ராப்ளம். இன்னைக்கு அது ப்ராப்ளமாக இருக்குது. அது இன்னைக்கு எங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. எங்களுக்கு ஃபேமிலிக்கு வந்து எங்களுக்கு அப்பா இல்லை, அதுதான் எங்களுடைய problem. It should not be a problem for the public. Sir, are you worried about SP Balasubramaniam's death or are you worried about the billing of the hospital? Which is your problem? You tell me. உங்கள் ப்ராப்ளம் வந்து அப்பா இறந்ததை பற்றி உங்களுக்கு வருத்தமாக இருக்கா, இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பில்லிங் கொடுத்ததுனால அவர் இறந்தாரான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்புறம் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? தேவையே இல்லை. அது இல்லை சார் கூட்டம். அந்த கூட்டத்துக்கு இந்த கூட்டத்தில் அது மட்டும்தான் கேள்வியாக இருந்தது. ஏகப்பட்ட கேள்வியும் வந்துருச்சு பிரதர். அந்த கேள்விக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, நீங்க ஏன் அதையே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பில்டிங் எங்களுக்குள்ளே இருந்துச்சு, முடிஞ்சு போச்சு. அது 3-10 கோடி ரூபான்னு நான் சொன்னால் வந்து நீங்கள் எழுதிருவீங்க தானே? இல்லைங்க, அது 50 லட்சம் ரூபாய் தாங்க ஆச்சுன்னு பில்டிங் சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? எதுவுமே இல்லை. நீங்கள் எப்படி எழுத போகிறது எழுத போகிறது தான் இருக்க போறீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு கான்ஃபிடென்ஷியாலிட்டி இருக்குது, எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஷியாலிட்டி இருக்குது, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளுமே ஒரு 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 கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அது நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் ரெக்வெஸ்ட் பண்ணுறேன். அதை ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க நீங்கள்? Thank you.